50 years of golden Tamil cinema of Bhagyaraj sir அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜ் சாருக்கு ஒரு சூப்பரான ஒரு ஈவெண்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு ஈவெண்ட்டில் நிறைய விஷயங்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் பகிர்ந்துக்கிட்டார். பொதுவாகவே வந்து ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்கிறவங்களுக்கு, எழுத்தாளருக்கு, ரைட்டருக்கு வந்துட்டு அந்த ஒரு கதையாகவோ கதாபாத்திரமாகவே வந்து நினச்சிட்டு இருப்பாங்களே தவிர அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நிறைய இழந்துருவாங்க. ஸோ இவரும் அதே போல தான் அவருடைய கதை கதாபாத்திரம்னு அப்படியே யோசிச்சுட்டு இருந்ததில் நிறைய சம்பாதிக்காமல் விட்டுட்டாரு அப்படின்ற ஒரு லைனை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்லியிருப்பார். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒய்ஃப் நம்ம பூர்ணிமா அவர்களை வந்து பற்றி பேசக்குள்ள, பூர்ணிமா வந்து ஒரு ஹிந்தி பேசும் ஒரு பெண். இவருக்கும் பாக்யராஜ் சாருக்கும் வந்து கல்யாணமா, எப்படி அது அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன். ஆனால் ஏன்னா நம்ம பாக்யராஜ் சாருக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா வராது, ஹிந்தி சுத்தமாகவே வராது. அவருக்கு எப்படி ஒரு ஹிந்தி தெரிஞ்ச பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் நான் ரொம்பவே வியந்து வந்து யோசித்தேன். ஆனால் இன்னொரு சைடு வந்து பார்த்தோன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு டேரக்டராக, ஒரு ஆக்டராக, ஒரு ரைட்டராக பாக்யராஜ் சாரை வந்து பார்க்கக்குள்ள ஒரு ஆண்களுக்கே வந்து பாக்யராஜ் சார் மேலே காதல் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ அங்கே தான் நம்ம பாக்யராஜ் சார் வந்து சும்மா நின்று அடிச்சிருக்காரு அப்படின்றது வந்து தெளிவாகவே தெரியுது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.